வணக்கம். ஆரோக்கியமும் கல்வியும் தரமான வாழ்க்கைக்கு அடிப்படை. அனைவருக்கும் இது கிடைக்க தமிழ்நாட்டின் மாநில அரசு பின்தங்கிய மக்களுக்கு பல திட்டங்களை கொண்டுள்ளது. ஆனால் மக்களுக்கு இந்த திட்டங்கள் பற்றி தெரியவில்லை. இதற்கு காரணம் அவர்களுக்கு இதை பற்றி சொல்வதற்கு யாரும் இல்லை. அதனால் இந்த திட்டங்களை பயன்படுத்தி கொள்ளவில்லை. இதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இன்றியமையாதது. அதற்கு தான் நான் இந்த தலைப்பை எடுத்து உங்களுக்கு இதை பற்றி சொல்லி உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், அதாவது Comprehensive Health Insurance Scheme A B P M J A Y, இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை சுகாதார மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு குடும்பத்திற்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை சுகாதார காப்பீட்டை வழங்குகிறது. அது மட்டுமில்லை, இந்த திட்டம் இந்தியா முழுவதும் இருப்பதால் நாட்டில் பயன்படுத்தி கொள்ளலாம். கல்விக்கும் நமது மாநில அரசு திட்டங்களை கொண்டுள்ளது. நான் முதல்வன் திட்டம் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு உயர்கல்வி மற்றும் தொழில் வளர்ச்சிக்கான விரிவான பயனுள்ள வழிகாட்டுதலை வழங்குகிறது. இந்த திட்டமானது சரியான வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவுடன் அவர்கள் தேர்ந்தெடுத்த துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய ஏராளமான அரசு பள்ளி மாணவர்களின் திறனை எடுத்துக்காட்டுகிறது. இல்லம் தேடி கல்வி ஒரு தன்னார்வலர் திட்டம். கொரோனா முடக்க காலங்களில் அரசு பள்ளிகளில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் கற்றல் இடைவெளி மற்றும் இழப்புகளை சரி செய்ய இல்லம் தேடி கல்வி திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதுபோல எவ்வளவோ திட்டங்கள் உள்ளன. நாம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அப்போதுதான் இதை பற்றி எல்லாரும் அறிந்து பயன்படுத்தி கொள்வார்கள். இந்த திட்டங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டால் ஆரோக்கியமும் கல்வியும் எல்லாருக்கும் கிடைக்கும். இது ஒருவரின் வளர்ச்சிக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் இன்றியமையாதது.